வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த சேனலில் பல தடவை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு அடார்ஷியஸ் கோலை பற்றி பேசியிருக்கேன். பிக் ஹேரி அடார்ஷியஸ் கோல் பற்றி. அது ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் எப்படி அதை ரீச் பண்ணணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு என்னெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் லைஃப்பில் பெரிய சக்ஸஸ் பார்ப்பீங்கன்னு. உங்களோட ஃபோக்கஸ் ரூத்லெஸ்ஸாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த சைடு அந்த சைடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அதுக்கு மட்டும் இல்லை, எக்ஸிக்யூஷனில் ரிலன்ட்லெஸ்ஸாக இருக்கணும். That is, என்ன ஆனாலும் சரி நான் பண்ணுறதை பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் வேர்ல்டு ஸ்போர்ட்டில் இது மாதிரி யாரையாவது பார்க்கணும் ரீசன்ட் டைம்ஸ்னால் ஜோகோவிக்கை பார்க்கணும். அவனுக்கு ஒரு ஹியூமன் மாதிரியே இருக்க மாட்டான். அவன் ஒரு ரோபோ மாதிரி ஆடுவான் ஆடின வரைக்கும். இப்போ at the very end of his career அவன் ஆடின டென்னிஸு யாராலேயும் ஆட முடியாது. இந்த ஒரு பீரியடில் ரோஜர் ஃபெட்ரர், நடால் அண்ட் ஜோகோவிக் இந்த டென்னிஸையே டாமினேட் பண்ணாங்க. ஃபெட்ரர் இறங்க இறங்க இவன் மேலே ஏறி டாமினேட் பண்ணான். ஃபெட்ரர் ஒரு ஆர்டிஸ்ட், இவன் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. Ruthless focus and relentless execution. இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிங் ரிச்சர்ட்னு ஒரு படம் வரும். அதில் செரீனா வில்லியம்ஸையும் வீனஸ் வில்லியம்ஸையும் அவங்க அப்பா கோச் பண்ணதை கவர் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இப்படியே தான் இருக்கும். ஒரு அத்லீட்டு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லானோ எங்கேருந்தும் இல்லாமல் பேக்ரவுண்டே இல்லாமல் பெரிய ஆள் போகணுன்னா ruthless focus and relentless execution வேணும். இது பண்ணலைன்னா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லே ஆக முடியாது. ஸோ நீங்கள் ஜோகோவிக் மாதிரியோ Venus Williams and Serena Williams மாதிரி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இதுக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சஸ்டெயின்டு ஆக்ட் பண்ணணும். சஸ்டெயின்டு ஆக்ஷன்னா இன்றைக்கி ரிசல்ட் வந்ததா வரலையா, இன்றைக்கி ஜெயிச்சேனா தோத்தேனான்னு பார்க்கக்கூடாது. சஸ்டெயின்டாக கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். And you should have extreme focus. அதாவது இந்த வேலையை இன்றைக்கி நீங்கள் செய்யணும்னு. ஹிந்து நியூஸ் பேப்பர் மாதிரி டெய்லி கார்த்தால திறந்தால் நியூஸ் பேப்பர் வரும்னு நம்மளுக்கு தெரியும். டெய்லி கார்த்தால போட்டால் ஆவின் பால் வரும்னு தெரியும். அது மாதிரி நீங்கள் மசில் மெமரியில் போய் கன்சிஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் அப்படி இருக்கணும். மற்ற எதுவுமே உங்களுக்கு தெரியக்கூடாது.
சம்டைம்ஸ் ஹியூமனுக்கு ரொம்ப அடிபடும், ரெபலே பண்ணுவாங்க. ஆண்ட்ரே அகாசியோட அப்பா அவரை அது மாதிரி தான் டெவலப் பண்ணி, அதனால தான் அவர் ரெபல் பண்ணி முடியை கண்ணா பின்னான்னு வளர்த்துக்கிட்டு வேறு மாதிரி பண்ணுவார். But in spite of all that, அவங்க புஷ் பண்ணது அவங்க அப்பா பண்ணதுனால அவன் கடைசியில் ஒரு கிராண்ட் ஸ்லாமே ஜெயித்தான். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ண அப்புறம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக மாறி பல வாட்டி பல சேலஞ்சஸ் ஜெயித்தான். பட் சஸ்டெயின்ட் ஆக்ஷன் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. கண்டினியூஸாக எஃபர்ட் போடுறச்ச உங்களோட எஃபர்ட் காம்பவுண்ட் ஆகும். இந்த காம்பவுண்ட் எக்ஸ்போட பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து நீங்கள் இந்த கையில் பைசப்ஸ்க்கு பண்ணுறீங்களே, அது மாதிரி வெயிட் ட்ரைனிங் பண்ணுறச்ச பல ரெப்ஸ் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து முதல்ல 5 ரெப்ஸில் ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்சு 25-30 ரெப் பண்ணுறவங்க நான் பார்த்துருக்கேன் at higher weights. The more reps you do, it is difficult. முதல் 25 ரெப் பண்ணுறவனுக்கு முதல் 10-15 ரெப்பில் ஒன்றுமே எஃபெக்டே இருக்காது. அந்த 20லேருந்து 25வது ரெப்பில் தான் அவனுக்கு எஃபெக்ட் வரும். ஆஃப்டர் சம் டைம் அந்த 25 ரெப்புங்கிறதும் ஈஸியாக போயிடும். அதுக்கப்புறமா கஷ்டம் வரும். ஸோ அப்போ அந்த 25லேருந்து 30 ரெப்பாக மாற்றணும். ஸோ கண்டினியூஸ் ரிப்பிட்டேஷன்ஸ் வந்து காம்பவுண்ட் ஆக்ஷன் ஒரு பீரியட் ஆஃப் டைம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லிஃப்டிங் பண்ணி வெயிட் ட்ரைனிங் பண்ணுறவங்களோட மசில்ஸ் அப்படியே கரெக்டாக ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகும். நிறைய வலிக்கும், நிறைய பெயின் இருக்கும். அந்த மசில் கொஞ்சம் கொஞ்சமாக டேர் பண்ணுறச்ச வலி நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க திரும்பி வருவாங்க. அவ்வளோ ஹீல் ஆனப்புறம் தான் உங்களுக்கு எக்ஸ்பென்ஷன் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் வந்து சஸ்டெயின்டாக ஆக்ட் பண்ணணும். At the same times compound பண்ணிகிட்டே இருக்கணும். இவான் லெண்டல் ஒரு டென்னிஸ் பிளேயர் இருந்தான். அப்புறம் நான் சின்ன பையன். ஸோ அவனை ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணுவேன். 76 டிஃப்ரெண்ட் எக்ஸசைசஸ் பண்ணுவான். ஒரு நாளைக்கு 70 எக்ஸசைஸ் பண்ணுவான். லியாண்டர் பேஸ் அவனை எழுதினும்போது அவனை பற்றி, அவனோட சேர்ந்து ட்ரெயின் பண்ணதை பற்றி ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவான். அவன் வந்து ஒரு நாளெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டாக லியாண்டர் பேஸ் தூங்கினும்போது வா எழுந்து போகலாம், 2 ரவுண்டு கால்ஃப் ஆடலாமா. ஸோ அது மாதிரி டயர்ட்னஸே இல்லாமல் at times you should take massive action. இந்த மேசிவ் ஆக்ஷனுங்கிறது தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் அடுத்த லெவல் ஆஃப் ப்ளே போகும். ஒரு வாட்டி அந்த லெவல் ஆஃப் ப்ளே ரீச் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி போகிறீங்க. சம்டைம்ஸ் ஒரு போல்டு பெட் எடுத்தால் தான் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு கிரேட் ரிசல்ட் கொடுக்க முடியும். அப்படி பண்ண முடியலன்னா ரிசல்ட்டே வராது. அதனால் first sustained action, compound your effort, massive action. Sometimes opposite பண்ணுறதும் ரெகுலர் ஆகிடும். நான் ரொட்டீனை பற்றி பேசியிருக்கிறேன். சம்டைம்ஸ் ரொட்டீன் செட் ஆகிடுச்சுன்னா, இப்போ நான் வீட்டில் லாஸ்ட்டில் இருக்கேன், ஒரு 2 மாதம் ஒரே ரொட்டீனை பண்ணிட்டோன்னா பாடி அட்ஜஸ்ட் ஆகிடும். அந்த ரொட்டீனே நான் பண்ணிகிட்டு இருந்தால் பாடிக்கு தெரிஞ்சிடும் இதுதான் வரப்போகுதுன்னு. பாடி அடாப்ட் பண்ணிச்சுன்னா வெயிட்டு குறையாது. ஸோ அப்போ ரொட்டீனை மாற்றிடுவாங்க. ஸோ உங்களுக்கு எப்போது ஸ்டேலாகிறீங்கன்னு நீங்கள் ஃபீலை பார்த்து நீங்களே தான் ரொட்டீனை மாற்றணும். அதுக்கு sometimes you have a trainer, sometimes you don't. But அந்த ரொட்டீனை மாற்ற தெரியணும் உங்களுக்கு. நீங்கள் ரொட்டீனை மாற்றலைன்னா நீங்கள் ஸ்டேல் ஆகிடுவீங்க. ஒரு ஒரு வாட்டியும் அப்ரோச் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். சம்டைம்ஸ் அப்ரோச்சை மாற்றணும். அதில் உங்கள் பெரிஃபெரியில் இருக்கணும் என்ன நடக்கிறதுன்னு. அந்த அப்ரோச்சை நீங்கள் கரெக்டாக சம்டைம்ஸ் மாற்றணும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணாததை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறச்ச தான் உங்களுக்கு புது வழி கிடைக்கும், புது ஐடியாஸ் கிடைக்கும், புது மெத்தட்ஸ் ஆஃப் டூயிங் திங்ஸ் கிடைக்கும். கடைசியாக லேர்னிங்கிறது கண்டினியூஸ் ப்ராசஸ். அந்த லேர்னிங்கை விட்டிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் கடைசி நாள் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். சாக்ரடீஸ் சொல்கிற மாதிரி அவர் கடைசியில் அவர் எக்ஸிக்யூட் பண்ணுற வரைக்கும் அவர் படிச்சுக்கிட்டே இருந்தார். எப்போ எந்த படிப்பு எங்கே படிச்சிங்களோ அது யூஸ் ஆகாது. இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்னு நீங்கள் முன்னாடியே புஸ்தகத்தை படித்து நாலேஜ் கற்றுருந்தீங்கன்னா இது உங்களை ரொம்ப யூஸ் ஆகும். லேர்னிங் இல்லாமல் உங்களால் முடியவே முடியாது. If you don't read you will not survive. And நீங்கள் சர்வைவ் பண்ணலைன்னா பேசவே முடியாது. நான் பீரிச்சில் என் தம்பியோட பேசினதில் போன வாரம் சாட்டர்டே வீடியோவில் கம்ப்ளீட்டாக ஒரு செக்ஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரியை செத்துருன்னு சொன்னேன். ஹாலிவுட்டெல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க, ஸ்ட்ரைக் பண்ணாங்க, எல்லாம் ஓகே. பட் டெக்னாலஜிங்கிறத யாராலையும் மாற்ற முடியாது. ஒன்ஸ் டெக்னாலஜி வந்து அடிச்சிருச்சுன்னா சுனாமி மாதிரி அடிச்சுட்டு போயிடும். இன்றைக்கி லேண்ட்லைனே கிடையாது, பேஜரே கிடையாது, வீடியோவே நம்ம வந்து கையில் பார்க்குறோம், டிவியே யாரும் பார்க்குறதில்ல. இதெல்லாம் ஒரு 10 வருஷத்தில் நடந்தது. அது மாதிரி அந்த டெக்னாலஜி வந்ததுன்னா பல விஷயம் மாறும். அதனால் you have to learn how to adaptation கற்றுக்கணும். எப்படி ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆகணும், ஒரு புது சுச்சுவேஷனுக்கு எப்படி உங்களை நீங்கள் மாற்றிக்கணுங்கிறது தெரியணும். உங்கள் ஸ்ட்ரென்த் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியணும். அந்த ஸ்ட்ரென்த்தை நீங்கள் கட்டி பிடிச்சிக்கணும். ஸ்ட்ரென்த்தை விட்டுட்டு வீக்னஸ் கரெக்ட் பண்ணுறேன்னு போனீங்கன்னா டைமே கிடையாது. உங்கள் ஸ்ட்ரென்த் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். Play to your strengths. நான் அகாசியை வச்சு பேசின நடுவில் கடைசியில் முடிக்கிறச்ச அவங்க ஒய்ஃப் ஸ்டெஃபிகிராஃபை பற்றி பேசினேன். அவங்களோட ஸ்ட்ரென்த்து வந்து ஃபோர் ஹேண்ட், வீக்னஸ் வந்து பேக் ஹேண்ட். அவங்களோட கோர்ட்டை ஃபாஸ்ட்டாக அவங்களால கவர் பண்ண முடியும். அவங்க பேரே ஃப்ராலின் ஃபோர் ஹேண்டுன்னு. ஸோ நீங்கள் பேக் ஹேண்டில் அடித்தாலும் ஃபாஸ்ட்டாக ஓடி அதை ஃபோர் ஹேண்டை run around that ball to convert it into a forehand. ரொம்ப முடியலன்னா ஒரு பேக் ஹேண்ட் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு திரும்பி ஃபோர் ஹேண்டுக்கு பால் வர மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஒன்ஸ் ஃபோர் ஹேண்டை அன்லீஷ் பண்ணாங்கன்னா கேம் ஓவர். நோ வண்டர் அவங்க one of the greatest female athletes of all time. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.